Sivagangai மாவட்டம் மானாமதுரை நகராட்சி பகுதியில் உள்ள இருபத்தி ஏழு வார்டுகளில் பைப்லைன் அமைக்கும் பணிகளால் உடைக்கப்பட்ட சாலைகள் சீர் செய்யப்படாமல் அலங்கோலமாக காட்சியளிக்கின்றன. இது பற்றிய விவரங்களுடன் செய்தியாளர் சிதம்பரம் இணைந்திருக்கிறார். சிதம்பரம், இந்த பைப்லைன்கள் எப்போது சீர் செய்யப்படும் என சொல்லப்படுகிறது?
லவணியா, அதாவது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து இருபத்தி ஏழு வார்டு பகுதியில் வந்து புதிய முப்பத்தொன்பது கோடி சில மதிப்பீட்டில் வந்து புதிய குடிநீர் லைன் பதிப்புகள் இணைக்க இணைக்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு மாதத்திற்கு மேலாக பணிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மானாமதுரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பேரூராட்சியாக இருக்கப்பட்டு தற்போது நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு பல்வேறு வளர்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக குடிநீர் இணைப்புக்காக அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு புதிய பைப் லைன்கள் பதிக்கப்பட்டு வருகிறது. இதில் வந்து இருபத்தி ஏழு வார்டுகளிலும் இந்த பைப் லைன்கள் பதிக்கப்பட்டு வருகின்றன. இதில் ஒப்பந்தம் எடுத்தவர் ஒப்பந்தம் எடுத்தவர் ஒவ்வொரு வார்டு பகுதியிலும் போடப்பட்ட சிமெண்ட் ரோடு மற்றும் ஃபேவர் பிளாக், தார் ரோடுகள் ஆகியவற்றை தரமற்ற முறையில் பெயர்த்து எடுத்ததாக இந்த பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். முறையாக முறையாக பராமரிக்காமல் அப்படியே போட்டு சென்று விட்டனர். இதனால் குண்டும் குழியுமாக இருக்கிறது. பல்வேறு இடங்களில் குடிநீர் இணைப்புகளும் துண்டிக்கப்பட்டுள்ளது. கழிவுநீர் வாய்க்காலும் கலந்து வருகிறதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நகராட்சி நிர்வாகத்திடம் பல முறை புகார் சென்றும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று இவர்கள் கூறுகின்றனர். இப்போ நம்மோட இருபதாவது வார்டு பகுதியை சேர்ந்த ஒரு அக்கா இருக்கிறா, அவரோட கேட்போம். என்னென்ன பிரச்சனைக்கா சந்திக்கிறீங்க? இப்ப என்னென்ன பிரச்சனை?
இப்ப இருபதாவது வார்டு, இது வந்து ஜீவா நகர் எட்டாவது வீதி. இதுல பைப் லைன் பணி வந்து ஒரு ரெண்டு மாதமா நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் ஒரு பதினஞ்சு இருபது நாளா வானம் பறிச்சு அப்படியே போட்டாங்க. அது கூட நாங்க கம்ப்ளைண்டா வேலை பாக்குறவங்கள்ட்ட பேசினோம். இப்ப கூட ஸ்கூல்ல காலையில கிளம்ப போறவங்க வரவங்க பசங்க எல்லாம் கீழே விழுந்துதான் இருந்துச்சு போறாங்க. வண்டி போக முடியல. ரொம்ப நடந்து கூட போனா விலகுறதுக்கு கூட இடம் இல்ல. அப்படி தோண்டி வெறும் கல்லுகள்லாம் பெருசு பெருசா பேத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, பேத்து போட்டுட்டு போயிருக்காங்க. பலமுறை இப்ப நாங்களும் கவுன்சிலர்கிட்ட சொல்லிட்டு வர்றோம். இதுவரை அந்த பணியை முறையா இன்னும் முடிக்கல.
முன்னொருத்தர் நம்மளோட அக்கா இருக்காங்க, அவங்களும் இந்த பிரச்சனை குறித்து பல்வேறு பிரச்சனை சொல்லிடுறாங்க.
இந்த கல்லு பெரிய பெரிய கல்லா உடைச்சு போட்டு போய் ஆட்டோ வந்து உள்ள வர முடியல. பத்தடி பாதை இது, எட்டு ரெண்டு அடி வந்து சாக்கடை ஆயிருது. அந்த எட்டு அடிக்கெல்லாம் ஆட்டோ வர முடியல அந்த கல்லுனால. சின்ன சின்ன குழந்தைய வந்து அதுல விழுந்து எந்திரிக்குதுங்க. ஸ்கூலுக்கு போக முடியல. பெரியவங்களை தூக்கிட்டு வந்து ரோட்ல வச்சு, மெயின் ரோட்ல வச்சு நாங்க ஏத்திட்டு போறது மாதிரி இருக்கு. இதனால நீங்க ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நகராட்சியில எத்தனை டைமும் புகார் பண்ணி கவுன்சிலர்ட்டுன்னு சொல்லி அது நடவடிக்கை எடுக்கல. நீங்க ஏதாவது சரி பண்ணி கொடுங்க.
உடனடியாக நகராட்சி நிர்வாகம் முறையாக பாதைகளை சீரமைத்து கொடுக்க வேண்டும் என்பதே இந்த பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி சிதம்பரம்.